கேட்குதுமா, சொல்லுங்க.
Sir, third B S third B S C physics நான் ஸ்டூடெண்ட் தான். ஆல்ரெடி நான் குரூப் ஃபோர் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கிறேன். அதில் எனக்கு ஒரு கொஷினில் வந்து ஏ ஆப்ஷனாக கரெக்ட் மாதிரி தோ- தெரியுது, பி ஆப்ஷனும் கரெக்ட் மாதிரி தெரியுது. அதில் ஃபஸ்ட்டு நான் எதை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ஐடென்டிஃபை பண்ணணுன்ட்டு ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி வேணும் சார்.
அது அது வந்து பாடத்தில் தெளிவு இருந்தால் தான் அதை சரியாக பண்ண முடியும். அவங்க கொடுக்குறதே வந்து அவங்க அந்த தேர்வு எழுதுனால அந்த கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் தேர்வு எழுதாமல் சிரிக்கக்கூடாது, சரியா? தேர்வு எழுதிட்டு அந்த அந்த தேர்வு எழுதுறவங்களுக்கு அந்த ச- பிரச்சனை வரும். மல்டிபிள் சாய்ஸஸ் சொல்கிறோம் இல்லையா? ஒரு கேள்விக்கு வந்து நாலு பதில் கொடுத்துருவாங்க. ரெண்டை வந்து நீங்கள் சீக்கிரம் எலிமினேட் பண்ணிடலாம். மீதி ரெண்டுக்கு இருக்கு இல்லையா? அந்த ரெண்டுக்கு தான் வந்து எப்பொழுதும் பிரச்சனையாக இருக்கும். அது வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக சப்ஜெக்டை பற்றி முழு புரிதல் இருந்தால் தான் பண்ண முடியும். அது is a process of elimination. Process elimination மொத்தம் ப- பத்து லட்சம் பேர் தேர்வு எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த மெயினுக்கு போகிறதில்ல ஒரு லட்சம் பேர் தான் போக முடியும் இல்லையா? அப்போ ஒன்பது லட்சம் பேர் கழிச்சு கட்டணும் இல்லையா? அப்போ வந்து அதுதான் ப்ராசஸ் ஆஃப் எலிமினேஷனுக்கான உள்ள கேள்விகள் தான் அப்படி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஆழ்ந்த படிப்பு வேணும். பழைய கேள்வி இருக்கு இல்லையா? பழைய நான் க- கடந்த கடந்த ஐந்து வருடம் பத்து வருடம் உள்ள கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா? தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கேள்வித்தாளை எடுத்து அதுக்கு இப்போ வர கேள்விகளுக்கு பழைய கேள்விகளுக்கு வந்து விடையும் கிடையாது இருக்கு, விடை இருக்கு. அதனால பழைய கேள்வி எடுத்து அதுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க, எழுதி பாருங்க. அதில் எத்தனை சரியா வருது தவறா வருது திருப்பி அந்த அதில் கொடுத்துருக்க விடையோட சரி பண்ணி பாருங்க. அப்படிதான் உங்களுடைய திறமையை வளர்த்துக்க முடியும். அது வந்து ரொம்ப ஆழ்ந்த புரிதலோட படிக்க வேண்டியிருக்கும்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.